Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்க இந்த வீடியோல இந்த பக்கத்துல இருந்து வேகமா ஒரு ட்ரக் போகுது. குறுக்க ஒரு கார் வந்தது. உடனே பிரேக் போட்டதுனால காருக்கு எதுவும் ஆகல. ஆனா ட்ரக்கு மேல இருந்த சிமெண்ட் எல்லாம் அந்த கார் மேலே கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இனி இந்த காரை கிளீன் பண்றது தான் கொஞ்சம் கஷ்டம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுது அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். அடுத்ததான் இங்க இந்த ஸ்டோர்ல எல்லாரும் திங்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இவரு இன்னொருத்தரை மிதிக்கிறதுக்காக கால் ஓங்கவும் கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. எப்படியோ கீழே விழுந்தாச்சு. விழுந்ததை எப்படியாவது சமாளிக்கணுமே அப்படின்னு அந்த இடத்துல இருந்தே எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரெண்டு பேர் சேர்ந்து பைக்ல போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி திரும்பி வந்து பைக்ல எப்படி ஏறலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள ஏறினதா நினைச்சிட்டு அவர் பைக் எடுத்துட்டு வேகமா கிளம்பிட்டாரு. கத்தி கத்தி கூப்பிட்டதுக்கு அப்புறமும் காது கேட்கவே இல்லை. இனி என்ன பண்றது, உடனே போன் எடுத்து கூப்பிட்டு இருக்கிறாங்க. போன் பண்ணி சொல்லிட்டு பைக்கு திரும்பி வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணி உட்கார்ந்துருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க இந்த ரேக் ஃபுல்லாவே மருந்து தான் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இவர் மேலே ஏறி இந்த மருந்தெல்லாம் அடுக்கி வச்சுட்டு கீழே இறங்கும் போது லைட்டா அதை தொட்டிருப்பாரு போல. அவ்வளோ பெரிய ரேக்கு அப்படியே சரிஞ்சு கீழே விழவும் இருந்த மருந்தெல்லாம் கொட்டிடுச்சு. எப்படி அது பக்கத்துல நிக்க முடியும், வேகமா ஓடி வந்துட்டாரு. அடுத்ததான் இங்க ஆட்டுக்குட்டி பண்ற சேட்டையே பாருங்க. ஆத்து பக்கத்துல இருக்கிற அந்த வண்டி மேல ஏறுறதுக்காக முயற்சி பண்ணிருக்கு. ஆடு மேல ஏறுறதுக்காக பிடிக்கவும் வண்டி அப்படியே சரிஞ்சு ஒரே ஓட்டமா ஓடி ஆத்துக்குள்ள போய் மூழ்கி இருக்கு. ஆத்துல நிறைய தண்ணி இருந்ததுனால அது அப்படியே மூழ்கியே போச்சு. ஓரமா நின்ன வண்டி எங்க அப்படின்னு தேட போறாங்க. வண்டி எங்க இருக்குது அப்படின்னு இந்த ஆட்டுக்குட்டிக்கு மட்டும்தான் தெரியும். எங்க இந்த வீட்டுல டின்னர் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு கொண்டு டேபிள்ல வைக்கிறதுக்காக இந்த அம்மா கையில ரெண்டு பாத்திரத்தோட வராங்க. அந்த வீட்டு பையன் சேரை சரியா போடுறதா நினைச்சு தள்ளவும் அது டேபிள்ல பட்டு மொத்த சாப்பாடும் கீழே கொட்டி போயிடுச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டு சமையல் பண்ணிருப்பாங்க, ஒரு நிமிஷத்துல மொத்தமும் இப்படி ஆயிடுச்சு. எது செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாவே செய்ய வேண்டியிருக்கு. இங்க இந்த வீடியோல இவரு ரெண்டு குட்டி நாய்களை கொண்டுட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாரு. காத்தடிக்கிற வேகத்துல அந்த பக்கத்துல அந்த ஒரு தகரம் ரொம்ப வேகமா வருது. இதை பார்த்ததும் அந்த ரெண்டு குட்டி நாய்களும் வேகமா ஓடி வந்து தப்பிச்சிருக்கு. அவர் இதை கவனிக்கவே இல்லை. அந்த ரெண்டு நாய்களும் ஓடி வரதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இந்த வீடியோல நம்ம ஒரு வாத்தை பாக்குறோம். இதை பிடிக்கிறதுக்காக வேகமா ஒரு கழுகு பறந்து வந்திருக்கு. ஆனா இந்த சின்ன வாத்து எப்படி உஷாராயிருக்கு பாருங்க. தரையோட தரையா படுத்திருக்கு. கழுகு பறந்து வரும்போதே காலில் அப்படியே தூக்கிடலாம் அப்படிங்கிற கணக்கோட தான் வந்திருக்கோம். ஆனா இந்த வாத்து குஞ்சு உடனே உஷாராகி திறமையா தப்பிச்சு ஓடி போயிருக்கு. அடுத்ததா இங்க இவரு இந்த குதிரை மேல ஏறுறதுக்காக தான் முயற்சி பண்றாரு. குதிரையும் அதுக்காக ரெடியா வந்து நிக்குது. அவரு மேல ஏற போறாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டே குதிரை ஆடாம அசையாம அமைதியா நிக்குது. ஆனா அவரு எந்த ஹெல்ப்பும் இல்லாம எப்படி ஏற போறாரு அப்படின்னு தான் தெரியல. கீழே இருந்தே ஜம்ப் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு குதிரை மேல ஏறி அந்த பக்கமா விழுந்திருக்கிறாரு. கால் மிதிச்சு ஏறுறதுக்காக ஒரு சின்ன படி மாதிரி போட்டிருப்பாங்க. அதுல கால் வச்சாதான் நம்ம ஈஸியா ஏற முடியும். ஆனா இவரு அசால்ட்டா ஏறிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் விழுந்ததும் இந்த குதிரை மனசுல என்ன நினைச்சிருக்கும் பாருங்க.
என்ன இருந்தாலும் இவர் இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்க வேண்டாம். அடுத்ததான் இங்க ஒரு பார்க்ல நடந்த சம்பவத்தை தான் பாக்குறோம். இவர் ஒரு சின்ன தள்ளு வண்டியை தள்ளி கொண்டு வராரு. அது உள்ள ஃபுல்லாவே நிறைய பந்துகள் இருந்திருக்கு. பந்தெல்லாம் உருண்டு ஓடுறத பார்த்ததும் அங்க இருந்த குழந்தைகள் எல்லாம் வேக வேகமா ஓடி வந்திருக்காங்க. பந்தை பார்த்ததும் எல்லாத்துக்கும் உற்சாகம் தாங்க முடியல. ஒவ்வொருத்தரும் அவரவருக்கு பிடிச்ச கலர் பந்துகளை தூக்கிக்கிட்டாங்க. எல்லா குட்டி பசங்களும் பத்திரமா கொண்டு அந்த பந்தை அவர்கிட்டே கொடுத்துருக்காங்க. எப்படி கேட்காமலே ஓடி வந்து உதவி செய்யறாங்க பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு பசங்க ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போறதை பாக்குறோம். இந்த பார்க்கிங் ஏரியாவில மூணு பைக்கு சரிஞ்சு விழுந்து கிடக்கிறத பார்த்ததும் அதை தூக்கி வைக்கிறதுக்காக ரெண்டு பேரும் வராங்க. இதை பார்த்ததும் நமக்கு என்ன அப்படின்னு நினைச்சிட்டு போகாம அதை எப்படியாவது நேராக்கி வச்சுட்டு போனோம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டு பேருமா சேர்ந்து யாரோட உதவியும் இல்லாம மூணு பைக்கையும் நேரா நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டே போயிருக்காங்க. அடுத்தது இங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட்றதுக்காக போயிருக்கிறாங்க. இவர் உட்காரலாம் அப்படின்னு இந்த சேரை நகர்த்தி அதுல உட்காரதுக்கு போற அந்த நேரம் பார்த்து இந்த பொண்ணு சேரை இழுத்துட்டாங்க. தெரிஞ்சு பண்ணல, தற்செயலா நடந்ததுதான். இவர் இவ்வளவு கவனமா இருந்ததுக்கு அப்புறம் கூட அவரை வாரி விட்டுருக்காங்க. அந்த பொண்ணோட அலட்சியத்தினால இவர் கீழே விழ வேண்டியதாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பூத்தொட்டி மேல ஏறி உட்கார்ந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுல நிறைய பூ இருக்கிறதுனால போட்டோ அழகா வர்றதுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணிருக்கிறாங்க. ஆனா இது சாதாரணமா மண்ணுல செஞ்ச பூத்தொட்டி, இதுல ஏறி உட்கார்ந்தா அது தாங்குமா அப்படின்னு யோசிக்க மறந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துல என்ன ஆச்சுது பாருங்க. அடுத்ததா இந்த ரோட்ல பிஸியா நிறைய வண்டிகள் வேகமா போயிட்டு இருக்கு. இங்க ரோட்டுக்கு அடிப்பகுதியில இருந்த பைப்பு உடைஞ்சு தண்ணி எல்லாம் வெளியே கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் ரோட்டையும் தாண்டி இது வெளியே வந்தது பெரிய ஆச்சரியம்தான். கொஞ்ச நேரத்துல அந்த இடமே வெள்ளக்காடா மாறிடுச்சு. எப்படி இருந்தாலும் உடனே அதை சரி பண்ண முடியல. அதனால எல்லாருமே தண்ணி மேலதான் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. எங்க இந்த வீட்டுல வீட்டு வாசல் முன்னாடி தான் பைக்கை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த பைக்கை எப்படியாவது தூக்கிட்டு போலாம் அப்படின்னு இவரு ட்ரை பண்றாரு. வீட்டுக்கு தனியா வாட்ச்மேன்லாம் தேவையில்லை, வீட்டுல இருக்கிற நாயே போதும். அந்த வீட்டு நாய் பைக் மேல ஒருத்தர் உட்காரத பார்த்ததும் வேகமா ஓடி வந்து விரட்டி விட்டுருக்கு. இது அந்த வீட்டு கேமராவில அப்படியே பதிவாயிருக்கு. வீட்டு முன்னாடி கூட வண்டியை நிறுத்த முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.